கெஞ்சி இருக்கு. அந்த ஆசிரியர்கிட்ட, ஆசிரியர் என்று சொல்ல மாட்டேன், ஆசிரியர் என்ற வேடத்தில் இருக்கக்கூடிய அந்த காமுகன்ட்ட கெஞ்சி இருக்கு. இந்த ஆசிரியர் என்ற அந்த காமுகண்ட பிள்ளைகளுக்கோ அந்த காமுகண்ட மனைவி அந்த பிள்ளையை கடும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கியவர்கள், அந்த பிள்ளையை நக்கலடித்தவர்கள், கேவலப்படுத்தியவர்கள். டில்ஷி அம்ஷிகா எனும் 16 வயது மதிக்கத்தக்க ஒரு எங்கட தமிழ் பிள்ளை, மலையகம் கண்டியை பிறப்பிடமாகவும் கொழும்பு கொட்டாஞ்சேனையும் வசிப்பிடமாகவும் கொண்ட கொழும்பு ராமநாதன் இந்து கல்லூரியில் கல்வி கற்று வந்த வெறும் 16 வயசு உள்ள ஒரு எங்கட தமிழ் பொம்பளை பிள்ளை. வெள்ளவத்த கொழும்பு ராமநாதன் இந்து கல்லூரியில் கல்வி கற்று வந்த இந்த சிறுமி அங்குள்ள ஒரு ஆசிரியர் ஒருவரால் தொடர்ந்து தன்னுடைய ஆய்வுக்கூடத்துக்கு வரவழைக்கப்பட்டு தொடர்ந்து 2 மாத காலமாக தன்னுடைய பாலியல் இச்சைகளுக்கு உட்படுத்தப்பட்டு கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்றார். அந்த பிள்ளை தயவு செய்து என்ன விட்டுருங்கன்னு கெஞ்சிருக்கு. அப்பவும் அந்த காமுகன் அந்த பிள்ளையை விடையில. பிறகு அந்த பிள்ளை என்ன பண்ணிருக்கு, தன்னுடைய பேரண்ட்ஸ்ட பெற்றோர்கிட்ட போய் சொல்லியிருக்கு. அப்ப பெற்றோர் என்ன பண்ணிருக்கிறாங்க, ராமநாதன் இந்து கல்லூரியோட அதிபர்கிட்ட போய் முறையிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த அதிபர் என்ன தெரியுமா சொன்னாராம், எங்கட பாடசாலை மிகவும் பிரபலியமான ஒரு பாடசாலை, இப்படியான சம்பவங்கள் வெளித்தெரிஞ்சா எங்கட பாடசாலைன்ற பேருக்கு ஒரு கெட்ட பேர் என்று அந்த சம்பவத்தையே மூடி மறைச்சிட்டாங்க அந்த பாடசாலையுடைய அதிபரும் பாடசாலை நிர்வாகமும். இதே அந்த பாலியல் சித்திரவதைக்கு உள்ளாக்கிய அந்த ஆசிரியர் என்ற அந்த காமுகனுக்கு திருமணமாக 2 பிள்ளைகள் வேற. இப்ப நான் கேட்கிறேன், அந்த ஆசிரியர் என்ற அந்த காமுகண்ட பிள்ளைகளுக்கோ அந்த காமுகண்ட மனைவிக்கோ அல்லாட்டி அந்த பாடசாலை அதிபருக்கோ அந்த பாடசாலை அதிபற்ற மனைவிக்கோ அந்த பாடசாலை அதிபற்ற பிள்ளைகளுக்கோ இதே சிறுமிக்கு நிகழ்ந்த இந்த அநீதி தங்கட தங்கட குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு நிகழ்ந்திருந்தா இப்படி மூடி மறைச்சிருப்பினமா? சரி, விஷயத்துக்கு வரேன். கடைசி அந்த பெற்றோர் என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு சராசரி குடிமகனின் உச்சபட்ச கடைசி நம்பிக்கையாகிய காவல்துறையிட்ட போயிருக்கிறாங்க. ஆனால் அதே காவல்துறை இவரை பிடித்து சிறையில் அடைத்த பின்பும் கூட சட்டத்தில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி அவர் மீண்டும் வெளியே வராரு அந்த காமுகன். காவல்துறை உங்கள் நண்பன், ஆனால் உதவி செய்வதோ வம்பன்களுக்கு. நாட்டிற்கும் மக்களுக்கும் நீதியை நிலைநாட்டக்கூடிய நீதிமன்றங்கள் உதவி செய்வதோ அநீதி இழைப்பவர்களுக்கு. சரி, வேற வழியே இல்லாம அந்த புள்ள வேற பள்ளிக்கூடம் மாறி இருக்கு. அந்த பள்ளிக்கூடத்துக்கு போனா அந்த பள்ளிக்கூடத்துல படிப்பிக்கிற ஒரு இன்னும் ஒரு காமுகன் இந்த காமுகன் நெருங்கிய நண்பரா. அப்ப இந்த புள்ளைய நிம்மதியா வாழ விடக்கூடாது, இந்த புள்ள படிக்கவே கூடாதுன்ற காரணத்துக்காக இவர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த புள்ளைய பற்றி பொய்யான விஷயங்களை பொய்யான தகவல்களை பரப்பி பரப்பி அந்த புள்ள இன்றைக்கு நம்மளோட இல்லை. அந்த புள்ள இன்றைக்கு எத்தனையோ மாடியில இருந்து கீழே விழுந்து தற்கொலை பண்ணிருக்கு. இதை செய்தவன் சிங்களவனோ தெலுங்கனோ ஆரியனோ திராவிடனோ வந்தோரியா இல்லை, இதே நம்மட தமிழினத்துல பிறந்த ஒரு கேவலமான ஒருத்தன் தான். உங்களுக்கு அவ்வளவு இருக்கலாம் இருக்குன்னு சொன்னா வேற ஏதாவது போய் செய்யுங்க வேண்டாம். ஏன்டா சின்ன புள்ளையில ஏன்டா போய் கையை வைக்கிறீங்க? அந்த புள்ள தற்கொலை செய்யறதுக்கு முன்னுக்கு வரைக்கும் எல்லா உதவியும் தேடி போயிருக்கு, நீதிமன்றத்திட்ட போயிருக்கு, தன்னுடைய பெற்றோர்கிட்ட போயிருக்கு, தன்னுடைய நண்பர்கள்ட்ட போயிருக்கு, காவல்துறையிட்ட கூட போயிருக்கு. எல்லார்ட்டையும் போய் உதவி கேட்டியே, அண்ணன்ட்ட ஒரு வார்த்தை கேட்டியாமா?
அப்பங்கிட்ட கேட்டியே.
அண்ணன் கிட்ட கேட்டியா நீ?
இதுல வெள்ளவத்த ராமநாதன் இந்து கல்லூரிக்குன்னு ஒரு பேர் இருக்கா? என்னங்கடா பெரிய பேரு? நாங்கள் தமிழர்கள்ரா, எங்களுடைய மொழி தமிழ், எங்களுடைய மதம் ஈழத்து வீர சைவர்கள் நாங்கள். சைவ பிரகாசா கல்லூரி பேர் வை, அப்ப சைவ கல்லூரி பேர் வை, அது என்ன இந்து கல்லூரி? அப்ப நீங்கள் என்றைக்கு இந்த இந்து மாமன்றங்கள், இந்த இந்து மதம், இந்த இந்து கல்லூரி என்று என்றைக்கு எங்களுடைய இனத்தை, மொழியை, மதங்களை விட்டு கொடுத்து இந்தியாவோட கைகோத்து நின்று இனத்துரோக வேலைகளை ஈடுபட்டீங்களோ அன்றைக்கு நீங்களாம் துரோகிகள் பட்டியலில் சேர்க்கப்பட்டு விட்டீர்கள். எந்த ஊடகங்களும் இதை பற்றி இங்க பெரும்பாலும் பேசல. காரணம் என்ன? அங்க தேர்தல் வந்து கொண்டிருக்கு. அட தம்பிங்களா, நாட்டுல பள்ளிக்கூடம் படிக்கிற ஒரு 16 வயசு பெண் குழந்தைக்கு இல்லாத ஒரு பாதுகாப்பு தேர்தலில் போய் முகம் கொடுத்துறீங்களா? என்னடா கிழிக்க போறீங்க? அந்த புள்ள மானஸ்தீடா, தமிழ் புள்ளையாச்சு. மயிர் நீப்பின் மாலா கவரிமான் அன்னார் உயிர் நீப்பின் மானம் வரும் என்பதை போல அந்த புள்ள இன்றைக்கு தன்னோட உயிரை மாய்த்திரு. ராமநாதன் இந்து கல்லூரியுடைய தலைவரை பார்த்து நான் கேட்கின்றேன், கன்னி தமிழின் பேரை சைவம் என்று சொன்னால் சொல்லூரி போகாதோ, வாயூரி போகாதோ, தூய தமிழுக்கு வல்லூர வாய்த்தீரோ, வரி பணத்தை வழங்கிடுவோர் வாய் பழிக்க முயன்றிடுவோர் தமிழர் என்றோ, இரு புறமும் அலுவலுக்கும் யாரையா வேறிங்கே தமிழை மறப்பதுண்டோ? ஐயா பாடசாலை அதிபர் அவர்களே, நீங்கள் மறந்து விட்டீர்கள். அந்த காமுகனை உங்கள் அக்குளுக்கும் கமக்கட்டுகளும் ஒளித்து வைத்த நீங்களும் ஒரு கயவர்தான், கள்ளர்தான் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். சரி, இப்ப இதுக்கு என்னதான் தீர்வு? ஊடகங்கள் பெரிதாக பேசவில்லை, காவல்துறை கைப்பட்டது, நீதிமன்றங்கள் நாதுகட்டு போனது. ஆனா நான் விட மாட்டேனே, மேல ஒருத்தர் இருக்க அவன் விட மாட்டானே. நீங்கள் வாழ்வீர்கள் அம்மா, இல்லங்களில் இல்லை, எங்கள் இதயங்களில். மற்றது, அந்த பிள்ளையை கடும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கியவர்கள், அந்த பிள்ளையை நக்கலடித்தவர்கள், கேவலப்படுத்தியவர்கள், அவமானப்படுத்தியவர்கள், அதற்கு உடந்தையாக இருந்தவர்கள், ஆசிரியர்கள், அந்த பாடசாலை நிர்வாகம், அந்த பாடசாலை அதிபர், அந்த காமுகன், இந்த சட்டத்தை பயன்படுத்தி வெளியே தப்பிக்க வைத்த அந்த நீதிமன்ற நீதிபதி, காவல்துறை அதிகாரிகள், ஆசிரியர், சமூகம், அந்த காமுகன் உட்பட அனைவரும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதிர்கொள்ளப் போகின்ற இன்னல்களுக்கு அந்த புள்ளியினுடைய இறப்பு ஒரு காரணமாக இருக்கும் என்பதை, ஒரு அங்கம் பங்கு வகிக்கும் என்பதை நீங்கள் இன்றைக்கு மறந்து விடாதீர்கள். இவ்வளவு நடந்ததற்கு பிறகு உங்களுடைய பெண் பிள்ளைகளை இந்த ராமநாதன் இந்து கல்லூரிக்கு நீங்க கல்வி கற்க, மன்னிச்சுக்கொள்ளுங்க, கல்வி கற்க அனுப்புவீங்களா இருந்தா
கல்வி அமைச்சர்.
கலவினா செக்ஸ் தானே?
அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல. அந்த காமுகன்ட்ட தனியார் வகுப்புகளுக்கு உங்களுடைய பெண் பிள்ளைகளை அனுப்புவீங்களா இருந்தா அதற்கும் நாங்களும் பொறுப்பல்ல என்று நாங்கள் அறிய தருகின்றோம். அடுத்து, பிரான்ஸ்ல கடந்த வாரம் 26 வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞன் தற்கொலை பண்ணிட்டானா. அடுத்து 24 வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞன் சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்ட ஒரு பகடி, அதாவது ராகிங்கால தற்கொலை பண்ணிட்டானா. அடுத்து இன்னும் ஒரு இளைஞன் காதல் தோல்வியால தூக்கிட்டு தற்கொலை பண்ணிட்டானா. அடுத்து யாழ்ப்பாணத்துல காதலன் வாகன விபத்தில் பலி, அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த காதலி வீட்டிற்குள்ளே தூக்கிட்டு தற்கொலை பண்ணிட்டாவாம். வாங்கடா வாங்க, இப்ப எல்லாம் முடிஞ்சு இப்ப புதுசா இதுதான் ட்ரெண்டிங், தற்கொலை. ஏண்டா உங்களோட சொந்தக்காரனும் பந்தக்காரனும் இங்க ஐரோப்பாலையும் கனடாவிலையும் அமெரிக்காவில இருந்து கொண்டு குளிருக்குள்ள முள்ளந்தண்டு தேய தேய உழைச்சு உங்களுக்கு காசெல்லாம் கொட்டினா உங்களோட அப்பா அம்மா அயரோடியும் ஆட்டோ ஓடியும் நாளாந்த கூலி வேலைக்கும் போய் உங்களை படிக்க வச்சு ஆளாக்கினா உங்களுக்கு எல்லாம் தற்கொலை என்ன? ஆமா, பெரிய காவிய காதல். டேய், காதல் பிரச்சனை, காசு பிரச்சனை, இந்த அவமானப்படுறது, இதெல்லாம் தாங்க முடியாது. இப்படியான பிரச்சனைகள்லாம் வந்து நீங்க எல்லாம் தூக்கு போட்டு தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிட்டீங்கன்னு சொன்னா நாளைக்கு நாட்டுல வந்து ஓட்டு போறதுக்கு ஆள் பற்றாக்குறை வரப்போடாப்பா. டேய், உங்களோட வயசு பெண்களும் உங்களோட வயசு பொடியங்களும் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னுக்கு 2009ஆம் ஆண்டுக்கு முன்னுக்கு வரைக்கும் எங்களோட இனத்துக்காக என்னென்ன செஞ்சாங்கன்னு தெரியுமாடா? டேய் தம்பிங்களா, முடியை அறுத்து போட்டு தன்னுடைய மாதவிடாய் நேரத்திலும் கூட மம்மட்டியை தூக்கிட்டு போவாள்டா. என்னத்துக்கு? அங்க மண்ணை வெட்டுறதுக்கு, பங்கரை வெட்டுறதுக்கு. ஒரு கதை சொல்றேன். இந்த உலகத்துல அனைத்து நாடுகளுடைய தலைவரும் மூன்றே மூன்று படைப்பிரிவு மட்டும்தான் வச்சிருந்தான். ஒன்று தரைப்படை, ஒன்று வான்படை, மற்றது கடற்படை. ஆனால் நான்காவது ஒரு படையாக வைத்திருந்தது நம்முடைய தலைவர், நம்முடைய இறைவன் பிரபாகரன் மட்டும்தான்டா. கரும்புலி படை, இனத்துக்காக தம் உயிரை மாய்த்த கரும்புலி படை. இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு இனத்துல வந்து பிறந்துட்டு இன்றைக்கு காதல் தோல்வியால் தற்கொலை, கடன் காசு கொடுக்கிற தற்கொலை, சம்பள காசு கொடுக்கிற தற்கொலை, அவமானம் தாங்க இல்லாம தற்கொலை பண்ணக்கூடிய கோழைத்தனம் மிக்க இனமாடா நாங்கள். வாழணும்டா, வாழ்ந்து காட்டணும்டா. காட்டாறு போல ஓடணும், கரை விட்டு மேல தாவணும், வந்தா மலை போனா மயிறு, வருகிற வரைக்கும் நாம வாழ்ந்து காட்டணும்டா. அதை விட்டு போட்டு சாவு, தற்கொலை, மயிறு, மட்டன் கொண்டு சாவு நினைச்சா வரும் சாதனை. வேதனை இல்லாம சாதனை உண்டா தம்பி? நீ உன்கிட்ட எதுவும் இல்லாமலே நீ நிக்கணும். ஆள், அம்பு, ஆயுதம் நீ எதுவும் இல்லாட்டி நீ நிக்கணும்டா. இந்த இடத்துல மதிப்புக்குரிய தேனிசை செல்லப்பாணன் அவர்கள் பாடிய ஒரு பாடல் நான் பாடி காட்டலாம்னு நினைக்கிறேன். அன்னை நிலத்திற்காக கரும்புலியாகி நடந்திடுவோம், நாம் அங்கு எரிந்திடும் போதில் பகைமடி மீது சிரித்திடுவோம். அண்ணன் நினைவினில் எம்மை மறந்துமே விண்ணில் பறந்திடுவோம், எம் ஆசையெல்லாம் தமிழீழம் அதற்கென அங்கு வெடித்திடுவோம். நாளை எமக்கொரு வாழ்வு மலர்ந்திடும் நம்பி இருந்திடுங்கள், எம் தேகம் வெடித்திடும் போதும் விடுதலை கீதம் படித்திடுங்கள். பச்சை வயலே பனங்கடல் வெளியே. இந்த பாடல் வரிகள் சொல்லுமாடா நம் இனத்தினுடைய மாண்பு என்ன, மரபு என்னவென்று. சாகிறது ஈஸியடா, 10 வினாடிகள் காணும். வாழ்றதாண்டா கஷ்டம். ஓடாத மானும் போராடாத இனமும் இங்கே பிழைத்ததாக சரித்திரமே இல்லடா. தேங்கி நின்னா அதுக்கு பேர் குட்டை, ஓடுனா தாண்டா அதுக்கு பேர் நதி. ஆகவே கவலைகளுக்காக, பணத்திற்காக, காதலுக்காக இறந்து போவது நீ இறந்தால் வெறும் பிணம். மீன் செத்தா கூட கருவாடுடா, நீ செத்தா வெறும் எலும்பு கூடுடா பைத்தியக்காரா. வலிகளுக்கு அஞ்சி நீ இறந்து போனால், தற்கொலை செய்து மாண்டு போனால் நீ வெறுமனே ஒரு பிணம். ஆனால் வலிகளை கடந்து நீ வாழ்ந்து காட்டினால் அதுவே உலகின் தலை சிறந்த குணம். ஓடுகின்ற நதியை போலதான்டா வாழ்க்கையும். ஏற்ற இறக்கங்கள், அவமானங்கள், துரோகங்கள், அத்தனை காசு பிரச்சனை, காதல் பிரச்சனை எல்லாமே வரும்.
கடந்து போறான்டா வாழ்க்கை கபோதி. ஏண்டா 25 26 வயசெல்லாம் சாகுற வயசுடா டேய். இதுக்கே எப்படின்னா இனி பின்னுக்கு பின்னுக்கு நீங்க எவ்வளோடா பார்க்க கிடக்கு. ஆகவே எமது தமிழீழத்தைச் சேர்ந்த இளைஞர் யுவதிகளே, உங்களுக்கு ஏதேனும் மன அழுத்தங்கள், கவலைகள், கஷ்டங்கள் இருந்தால் தயவு செய்து எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு எங்களோட கிட்னியை வச்சாச்சு நாங்கள் உங்களை காப்பாற்றுறோம்டா. தயவு செய்து இந்த தற்கொலை கிற்கொலை எல்லாம் பண்ணி இனத்தின் மானத்தை வாங்காதீங்கடா. ஆகவே தற்கொலை செய்வது கோழைத்தனம், மடமைத்தனம், மூடத்தனம், முட்டாள்தனம். வாழ்ந்து காட்டுவதே இந்த உலகத்தின் தலை சிறந்த தமிழினம். புரிந்துணர்வுக்கு நன்றி. இது ஓயாதர்கள் சார்பாக கொக்கிக்குமார். எங்களுடைய உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு மற்றும் தமிழ் விடுதலை புலிகளுக்கு சாதி ஒழிப்புக்கு மற்றும் பணி விடுதலைக்கு நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர். இது போன்ற மேலதிக விடயங்களை பார்வையிடுவதற்கு என்னுடைய யூடியூப் சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த சேனலோட லிங்க் வந்து இந்த டிக்டாக் பையோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.